இன்றைய உணவு. இரு மடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். சக்கரியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 9 அருள்வாக்கு 12. அன்பிற்குரியவர்களே, வேலை வேண்டி தன்னை நாடி வந்தவர்களை எல்லாம் பணியமர்த்தி கொண்டவராய் வேளாண் தொழில், தோப்பு இவற்றின் விளைச்சலால் கிடைக்கும் அனைத்தையும் வியாபாரமாக்கினார் செல்வந்தர் ஒருவர். விளைந்த பொருட்கள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட வருமானம் பெருகியது. இருவரை பணிக்கு அமர்த்தி அவர்கள் காதுகளில் மட்டும் ஒலிக்குமாறு புதிதாக ஒரு வேலையும் கொடுத்து அதற்கான சம்பளத்தையும் அவ்வப்போது வழங்கி வந்தார் அவர். இரவு பொழுதில் நகர்வலம் வந்த மன்னன் கண்ணில் இரவு நேர பணியாளர்கள் அகப்பட அவர்களை பிடித்து அழைத்து வர வீரர்களுக்கு கட்டளையிட்டார் மன்னர். வீரர்களும் பெரும் செல்வந்தரின் பணியாளர் இருவரையும் அழைத்து வர அரசவையில் வழக்கு விசாரிக்கப்பட்டது. பெரும் செல்வந்தர் தன்னுடைய மிகுதியான வருமானத்தை கொண்டு தன் ஊரிலும் தன் ஊரை சுற்றிலும் உள்ள ஏழை எளியோருக்கு உணவுப் பொருட்கள், உடை, அவ்வீட்டின் குழந்தைகள் படிப்பிற்கென பணம் முதலானவற்றை பையில் போட்டு ஒருவன் யாராவது பார்க்கிறார்களா என அறிந்திட தெருவோரம் நின்னிட மற்றொருவன் பையை கொண்டு போய் வறியவர் வீட்டு வாசலில் வைத்துவிட்டு வந்து விடுவதுதான் இவர்களின் இரவு நேர வேலை என்பதை அறிந்து கொண்டார் மன்னர். பெரும் செல்வந்தரை அரசவைக்கு அழைத்து வர உத்தரவிட்டார். பெரும் செல்வந்தர் உள்ளே நுழைகையில் வஞ்சனையற்ற அவர் நடை, உடை, தோற்றம் கண்டு எழுந்து நின்று வரவேற்ற மன்னர் தனது ஆட்சிக்கு உட்பட்ட அனைத்து இடங்களிலும் இப்பணி தொடரட்டும் என வாழ்த்தியவராய் தேவையான செல்வத்தை வாரி வழங்கிட தனது அமைச்சருக்கு ஆணை பிறப்பித்தார் அவர். இருமடங்கு நன்மைகள் ஒரு சேரப்பெற்றவராய் வறியோர் வாழ்வு பெற தன்பணி தொடர்ந்தார் பெரும் செல்வந்தர். நற்பயிற்சி பெற்ற உள்ளம் வஞ்சனையினின்று விலகியோடும், அறிவற்ற எண்ணங்களை விட்டு அகலும், அநீதி அணுகுகையில் அது நாணி ஒதுங்கும். சாலமோனின் ஞானநூல் அதிகாரம் 1 அருள்வாக்கு 5. நற்பயிற்சி பெற்ற உள்ளம் தாங்கி இருமடங்கு நன்மைகளை இறை ஆசிரியராய் பெற்று நலம்பல கண்டிட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.